குழந்தைகளை தினம் ஒரு அதிகாரம் வாசிக்க வைப்போம். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தி ஆறு. துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். பற்றுள்ள மனைவி தன் கணவரை மகிழ்விக்கிறாள். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் அமைதியாக கழிப்பான். நல்ல மனைவியே ஒருவனுக்கு கிடைக்கும் நல்ல சொத்து. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பெறும் செல்வங்களுள் ஒன்றாக அவளும் அருளப்படுவாள். செல்வனாகவோ ஏழையாகவோ இருந்தாலும் அத்தகையவன் உள்ளம் மகிழ்ந்திருக்கும். எக்காலத்திலும் அவனது முகம் மலர்ந்திருக்கும். மூன்றை பற்றி என் உள்ளம் அஞ்சுகிறது, நான்காவது என்னை அச்சுறுத்துகிறது. அவை நகரத்தின் அவதூறு, மக்கள் கும்பல், தவறான குற்றச்சாட்டு. இவை மூன்றும் சாவினும் கொடியவை. ஒரு பெண் மற்றொரு பெண் மேல் பொறாமைப்படுவது உள்ளத்துக்கு துன்பமும் துயரமும் தருகிறது. வெடுக்கென்று பேசும் நாவை கொண்டவளை எல்லோரும் உணர்ந்து கொள்வர். கெட்ட மனைவி எருதுகள் பூட்டிய பொருந்தா நுகத்தடி போன்றவள். அவளை அடக்குகிறவன் தேளை பிடித்தவன் போன்றவன். குடிவெறியில் உள்ள மனைவி கடுஞ்சினத்தை தூண்டி விடுவாள். அவள் தன் வெட்கத்தை மறைக்க மாட்டாள். கற்பு இழந்த பெண்ணை அவளுடைய கண் வெட்டுகளாலும் கண் இமைகளாலும் அறிந்து கொள்ளலாம். அடக்கமற்ற மகளை கண்டிப்புக்குள் வைத்திரு, இல்லையேல் அவள் அவள் கண்டிப்பு தளர்ந்த நிலையை உணர்ந்து அதை தனக்கென பயன்படுத்தி கொள்வாள். நாணமற்ற அவளுடைய கண்களை பற்றி எச்சரிக்கையாயிரு, இல்லையேல் அவள் உன்னை இழிவுபடுத்தும் போது வியப்படையாதே. தாகம் கொண்ட வழிப்போக்கனை போன்று அவள் தன் வாயை திறப்பாள். தனக்கு அருகில் இருக்கும் எந்த தண்ணீரையும் பருகுவாள். ஒவ்வொரு கூடாரத்தின் முளை குச்சிக்கு முன்னும் அமர்வாள். எல்லா அம்புகளுக்கும் தன் தூணியை திறப்பாள். ஒரு மனைவியிடம் விளங்கும் நன்னயம் அவள் கணவனை மகிழ்விக்கும். அவளிடம் காணப்படும் அறிவாற்றல் என் எலும்புகளுக்கு வலுவூட்டும். அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை. நற்பயிற்சி பெற்றவளுக்கு ஈடானது ஏதுமில்லை. அடக்கமுள்ள மனைவியின் அழகே அழகு. கற்புள்ளவளுக்கு ஈடு இணை எதுவுமில்லை.
ஒழுங்கமைதி உடைய இல்லத்தில் விளங்கும் நல்ல மனைவியின் அழகு ஆண்டவர் உறையும் உயர்வானில் எழும் கதிரவனை போன்றது. தக்க பருவத்தில் மிளிரும் அவளது அழகிய முகம் தூய விளக்கு தண்டின் மேல் ஒளிரும் விளக்கு போன்றது. உறுதியான அடிகளின் மேல் அமைந்த அவளுடைய அழகான கால்கள் வெள்ளி தளத்தின் மேல் நிற்கும் பொன் தூண்களை போன்றவை. குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று. உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே. சமவெளி எங்கும் வளமான வயலை தேடு. உன் நல்ல வழிமரபில் நம்பிக்கை வைத்து உன் விதையை அங்கேயே அங்கே விதை. இவ்வாறு உன் வழிமரபினர் வலிமையுறுவர். நல்ல வழிமரபில் நம்பிக்கை கொண்டவர்களாய் உயர்வு பெறுவர். விலை மாது எச்சில் போன்று கருதப்படுவாள். மணமுடித்த பெண் தன் கள்ள காதலர்களுக்கு சாவு கூடமாய் அமைவாள். இறைப்பற்றில்லா மனைவி சட்டத்தை கடைபிடிக்காதவனுக்கு கொடுக்கப்படும் உடைமை. இறைப்பற்றுள்ள மனைவி ஆண்டவர்பால் அச்சம் கொள்வோனுக்கு கொடுக்கப்படும் கொடை. நாணமற்ற மனைவி தன் இகழ்ச்சியில் மகிழ்ச்சி அடைகிறாள். நாணமுள்ள பெண் தன் கணவன் முன்கூட அடக்கமாய் இருப்பாள். அடக்கமற்ற மனைவி நாய் என கருதப்படுவாள். நாணமுள்ளவள் ஆண்டவருக்கு அஞ்சுவாள். தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறை பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். நல்ல மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். கூச்சலிட்டு வம்பளக்கும் மனைவி போருக்கு அழைக்கும் எக்காளம் போன்றவள். இத்தகைய மனைவியை அடைந்தவன் போர் குழப்பத்தின் நடுவே தன் வாழ்நாளை கழிப்பான். இரண்டு வகையினரை பற்றி என் உள்ளம் வருந்தியது. மூன்றாம் வகையினர் என் சீற்றத்தை கிளறினர். அவர்கள் வறுமையில் வாடும் போர் வீரர், இகழப்படும் அறிவாளிகள், நன்னெறியை விட்டு பாவத்துக்கு திரும்புவோர். மேற்கூறியோரை வீழ்த்தும்படி ஆண்டவர் வாளை ஏற்பாடு செய்வார். தவறுகளை தவிர்ப்பது வணிகருக்கு அரிது, விற்பனையாளருக்கும் பாவங்களை விலக்குவது அரிது. ஆண்டவரின் அருள்வாக்கு.